பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று. அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை அடிமைத்தனமான எகிப்திலிருந்து அவர்களை விடுவித்து வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது, அந்த வனாந்தர மார்க்கமாக ஆண்டவர் அவர்களை வழிநடத்தும் பொழுது இரவும் பகலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் பகலிலே வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் அவர்களை பகலிலே வழிநடத்த மேக ஸ்தம்பத்தை அவர்களோடு கூட அனுப்பினார். அவரே அந்த மேக ஸ்தம்பமாயிருந்து அவர்களை வழி நடத்தினார். இரவு நேரங்களிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்தில் அவர்களுக்கு முன் சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவனே அவர்களுக்கு அக்னி ஸ்தம்பமாயிருந்தார். இந்த காலை வேளையிலே உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் வழி நடத்தும்படி அக்னி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக பகலிலும் இரவிலும் நம்மோடு கூட அவர் கடந்து வந்து கொண்டே இருக்கிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் பயப்படாதபடி, திகைக்காதபடி, கலங்காதபடி அவருடைய நாமத்தை மாத்திரம் நம்பி நாம் முன்னேறி செல்லுவோம். அவர் நமக்கு முன் செல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எதற்காக அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக நம்மோடு கூட வருகிறார்? இரவில் உண்டாகிற பயங்கரத்துக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கும்படியாய், இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய்களுக்கு விலக்கி நம்மை பாதுகாக்கும்படியாய் அவர் நமக்கு அக்கினி ஸ்தம்பமாய் நம் முன்னே செல்லுகிறார். நமக்கு வெளிச்சம் காட்டும்படியாக, சத்துருடைய கிரியைகளை எரிக்கும்படியாக அக்னி ஸ்தம்பமாய் நம் முன்னே கடந்து செல்லுகிறார். பகலிலே பறக்கும் அம்பு, சத்துருக்கள் எய்கிற அம்புகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கும்படியாய் அவர் மேக ஸ்தம்பமாய் நம்மோடு கூட வருகிறார். அக்கினி அம்புகள் நமக்கு எதிராக சத்துரு விடும் பொழுது அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் பகலிலே மேகஸ்தம்பமாய் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிறார். இது நாள் வரையிலும் அவர் அப்படித்தான் நம்மை வழி நடத்தி இருக்கிறார். இன்னமும் அவர் நடத்துவதை நாம் நிச்சயமாகவே அனுபவிக்க முடியும். யாத்ராகம புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாளும் அவர் விலகவில்லை. இன்றும் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று. அவர் ஒருபோதும் விலக மாட்டார். அவர் மேகஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக நம்மோடு கூட வழி நடந்து வருகிறார். நெகேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீர் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாய், அந்த வழியை வெளிச்சமாக மாற்றும்படியாய் வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்று. ஆகவே அக்னி ஸ்தம்பம் என்றால் அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தை நமக்கு வெளிச்சமாக வெளிச்சம் காட்டுகிறது மாத்திரமல்ல, இரவின் பயங்கரங்களுக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிற வெளிச்சமாயிருக்கிறது அவருடைய வார்த்தை. கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நாம் கடைபிடிக்கும் பொழுது ஒன்றும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடே பேசினார். இந்த காலை வேளையிலும் கூட நாம் தேவ சமூகத்துக்கு கடந்து வரும் பொழுது நாம் ஆராதிக்கிற அந்த கூடாரத்துக்கு மேலே கர்த்தருடைய மேகம் இறங்கி இருக்கிறது. அதுதான் நம்மை பாதுகாக்கிறது. அதுதான் தேவனுடைய பிரசன்னம். அந்த மேகம் நம்மோடு கூட இருக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு மூன்று சொல்லுகிறது, அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அக்கினி நமக்கு முன்னாக செல்லுகிறது. அக்கினிமயமான தேவன் சத்துருக்களை சுட்டெரிக்கும்படியாய் அக்கினி நமக்கு முன்னால் வருகிறது. அக்கினி ரெண்டு காரியத்தை செய்கிறது. நமக்கு வெளிச்சம் காட்டுகிறது, சத்துருக்களை சுட்டெரிக்கிறது. பகலில பறக்கிற அம்பு, இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், இவை எல்லாவற்றுக்கு விலக்கி பாதுகாக்கும்படி தான் ஆண்டவராகிய தேவன் நமக்கு முன் செல்லுகிறார், அக்னி ஸ்தம்பமாக, மேக ஸ்தம்பமாக. ஆகவே இந்த காலை வேளையில நான் உற்சாகப்பட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை விட்டு விலகவே மாட்டார். அந்த மேகமும் அந்த அக்னியும் அவர்களை விட்டு விலகி போகவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரும் நம்மை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார். ஆகவே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலிலே அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையிலே பல காரியங்களை குறித்து இரவுக்கும் இருட்டுக்கும் பயந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், பகலிலும் பலவிதமான சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும், ஏன் எனக்கு இந்த பாடுகள் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில ஆண்டவராகிய தேவன் பகலிலே மேகமாக இரவில் அக்னியாக எங்களோடு கூட வருகிறார் என்கிறதை உணர்ந்து பார்க்க நீர் உதவி செய்யும். அந்த அக்னி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் எங்களோடு கூட வருவதற்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வசனம் தான் எங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் எங்களோடு கூட இருக்கிறது. அந்த வார்த்தை தான் மாமிசமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறீர் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள நீர் உதவி செய்யும். இந்த காலை வேளையில இந்த அக்னி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பம் கூட இருப்பதை உணர்ந்து எல்லா பயத்துக்கும் நீங்களாகி ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.